Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீலகிரி மாவட்டத்தில் ஹோமியோபதி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வேலைகள் அப்படின்னு போட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா 43 போஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, AYUSH medical officer Siddha, dispenser, multi purpose hospital worker, data entry operator, optometrist, dental technician, vaccine cold chain manager, audiologist, security guard, OT assistant, audiometrician, speech therapist போஸ்ட்க்கு call for பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா நீலகிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்கு, என்ன குவாலிஃபிகேஷன், சேலரி என்ன, எத்தனை பேருக்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயுஷ் மருத்துவ அலுவலர் என்ஆர்ஹெச்எம் ஸ்கீமில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. மொத்தம் மூணு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்எம்எஸ்க்கு ஒரு போஸ்டிங், பிஏஎம்எஸ்க்கு ஒரு போஸ்டிங், பியூஎம்எஸ்க்கு ஒரு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Registered with respected board council of the state such as Tamil Nadu Board of Indian Medicine அல்லது டிஎஸ்எம்சி அல்லது டிஎன்ஹெச்எம்சியில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 34,000 அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்டு மருந்து வழங்குபவர் டிஸ்பென்சர் 11 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. டிஃபார்ம் முடித்தவங்க அல்லது integrated pharmacy course conducted by the Directorate of Indian Medicine, India Medicine அல்லது ஹோமியோபதி சென்னையில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெய்லி பேசிஸில் 750 ரூபா தினக்கூலி அடிப்படையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் 13 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெய்லி வேஜஸில் 300 ரூவா பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலு தரவு உள்ளீட்டாளர் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Bachelor degree in mathematics with statistic முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மற்றும் one year diploma in computer application from a recognised யூனிவர்சிட்டியில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர typewriting English and Tamil higher முடித்தவங்க முன்னுரிமை தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 13,500. அடுத்தது அஞ்சு ஆப்டமெட்ரிஸ்ட் ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Bachelor degree in optometry or master degree optometry from any recognised university in இந்தியாவில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 14,000.
ஆறாவது டென்டல் டெக்னீஷியன், ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. பாஸ்டு 1 அல்லது 2 years course in dental technician from a recognised இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 12,500. ஏழாவது வேக்சின் கோல்டு செயின் மேனேஜர், ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Minimum of a graduation degree in business administration அல்லது பப்ளிக் ஹெல்த்து அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அல்லது ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டு அல்லது சோசியல் சயின்ஸு அல்லது மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்டு அல்லது சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டு அல்லது refrigerator and AC repair from a reputed யூனிவர்சிட்டியில் அல்லது இன்ஸ்டியூட்டில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 23,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எயித்து ஆடியோலஜிஸ்ட், இது ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Bachelor degree in audiologist and speech language pathology முடித்தவங்க அல்லது BSc speech and hearing from RCI recognised இன்ஸ்டியூட்டில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 23,000 அப்படின்னு சொல்கிறாங்க. நைன்த்து செக்யூரிட்டி கார்டு, ஒரு போஸ்டிங்க்கு கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. Eighth pass, able to read and write, எழுத படிக்க தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 6,500. 10 மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், மூணு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எயித்து பாஸு அல்லது ஃபெயில் ஆனவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேலரி 6,000 ரூபா. 11th ஓடி அசிஸ்டன்ட், ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. 3 months OT technician course from university அல்லது இன்ஸ்டியூட்டில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 11,200. 12 ஆடியோமெட்ரிஷியன், ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஹை ஸ்கூல் அல்லது டிப்ளமோ அல்லது ஈக்குவலண்ட் கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 17,250. 13 ஸ்பீச் தெரபிஸ்ட், ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. A bachelor degree in audiology and speech language pathology முடித்தவங்க அல்லது BSc speech and hearing from a RCI recognised இன்ஸ்டியூட்டில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 23,000. 14 மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர், ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எயித்து பாஸ் அல்லது ஃபெயில், தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 7,500 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிபந்தனைகள்னு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலும்